ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மட்டும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து யார் யார் உதவி செய்யணும், யார் உதவி செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? சரி, உதவி பண்ணுறது வந்து தவறாப்பா, இது ஒரு கான்செப்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உதவி பண்ணுவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் யாருக்கு செய்ய வேண்டும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சு செய்யணும். நம்ம ஜாதகத்தில் வந்து உதவி பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான கிரகங்கள் வலுவாக இருக்குதா, யோக நிலையில் இருக்குதா, அந்த புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கான்னு தெரிஞ்சு பண்ணும்போது தான் அந்த உதவி வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து யோகமாக மாறும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் சரி, காலப்போக்கில் அது வந்து உங்களுக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுக்கும். அது எப்படி அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். உதவி அப்படின்னு கேட்கறதுக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிப்படி ஆறாம் இடம் அல்லது லக்கணப்படி ஆறாம் இடம். இந்த ராசி லக்கணம் இதை கணக்கு வச்சுக்கிட்டு அந்த ராசிக்கு ஆறாம் இடத்தையும் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியோடு எட்டாம் அதிபதியோடு பன்னெண்டாம் அதிபதியோடு அல்லது பாதகம் மாரகம் சம்பந்தப்படாமல் இருக்கான்னு மட்டும் முதல்ல பாருங்கள். ஏன்னா ஆறாம் இடம் தான் நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிற உதவியை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு சேரக்கூடாது. பாதகாதிபதி மாரகாதிபதி கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்களோடு சேராமல் அவர் தனித்து அழகாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து உதவி கண்டிப்பாக செய்யலாம். அதனால் உங்களுக்கு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் நீசமானாலோ வக்கரமானாலோ, அதே சமயத்தில் பாதகாதிபதி ஆறாம் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி மாரகம் சம்பந்தப்பட்ட அதிபதியோடு தொடர்பில் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு உதவி பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, யாருக்கு என்ன உதவி பண்ணுறீங்களோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து நஷ்டமும் கஷ்டமும் அசிங்கமும் அவமானங்களும் கெட்ட பெயர் மட்டும்தான் வந்து நிற்கும். உங்களுடைய உதவியை அவங்க தேடி நாடி உங்களை வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி கரும்புச்சாரை புழிஞ்சி வெளியே போடுற மாதிரி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மிச்சமாக இருக்க என்ன இருக்குன்னு தெரியுமா? மன வேதனை மட்டும்தான் இருக்குமே தவிர அதனால் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது, சந்தோஷமே இருக்காது. இதை முதல்ல நீங்கள் தெளிவாக புரிஞ்சு தான் நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும். ஏன்னா உதவி அப்படிங்கிறது வந்து காலம் நேரத்துக்கு தகுந்தாற் போல் செய்யப்படுறது. எல்லா நேரம் போய் உதவி பண்ணும்போது நம்ம சிக்கல் தான் வரும். ஆனால் இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் உணர முடியும், எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு நபருக்கு வந்து நீங்கள் ஒரு உதவி செய்யணும்னு நீங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, அது என்ன உதவியாக வேணாலும் இருந்து போட்டு, மருத்துவ உதவியிலிருந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு உள்பட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உதவியை நீங்கள் ஒரு நாள் செய்துட்டு வரும்பொழுது அன்றைய பொழுது உங்கள் வீட்டுக்குள்ள நடக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் கரெக்டாக கவனித்து பாருங்கள்.
என்ன நடக்குது? சந்தோஷமான நிகழ்ச்சியாக இருக்குதா? சந்தோஷமான நிகழ்ச்சிகளை காதில் வாங்குறீங்களா? உங்கள் மனசு அமைதியாக இருக்குதா? டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறீங்களா? இப்படி வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் உள்வாங்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்ய போகிறது வந்து உதவி என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை. ஏன்னா ஆறாம் அதிபதி சம்பந்தப்படும் பொழுது தான், ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டால் தான் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியும். அப்போ அந்த ஆறாம் அதி அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு உதவி என்று ஒரு ஒரு இடம் இருந்தாலும் அது வந்து உங்களுடைய வேலையை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், உங்களுடைய கடனை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், உங்களுடைய நோயை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறதுக்கு உண்டான இடமும் ஆறாம் இடம் தான். அப்போ நீங்கள் ஆறாம் இடம் சார்ந்த விஷயத்தை ஒரு வே ஒரு உதவின்னு ஒன்று கையில் எடுக்கும் பொழுது அங்கே ஒட்டுமொத்த அனைத்து அனைத்து க அந்த ஸ்தானத்தில் உள்ள அனைத்து கெட்ட விஷயங்களும் அரங்கேற ஆரம்பிக்கும். அது நீங்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து சுட்டி காட்டும். இந்த நபருக்கு நம்ம ஒரு உதவி பண்ணணும்னு போகிறோம், அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு கெட்ட விஷயமா நடக்குது அப்படின்னாச்சுன்னா, டேய் சத்தம் இல்லாமல் வீட்டில் உட்காரு, இந்த வேலையை நீ செய்யாத, செஞ்சால் உனக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சுட்டி காட்டும். செஞ்சால் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத வந்து அந்த பிரபஞ்சம் சுட்டி காட்டும் போது நம்ம அதை கேட்டுட்டு சத்தம் இல்லாமல் அந்த நபருக்கு உதவி பண்ணணுமா வேண்டாமான்னு தெரிஞ்சு நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா நல்லது. அதையும் தாண்டி போய் நம்மளுக்கு வந்து அதையும் யோசிக்க மாட்டோம், நான் வந்து உதவியில் தான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் ஒரு உதவி செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து கண்டுக்காது. பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அப்பா வெட்டின கிணறாக இருந்தால் கூட தலைகீழ நீங்கள் குதிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா முதுகெலும்பு நம்மளுக்கு தான் உடையும். சரிங்களா? அது அப்பா வெட்டின கிணறு தானே, அதனால் வந்து முதுகெலும்பு உடையாதெல்லாம் கணக்கு கிடையாது. அப்போ உதவி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு செய்யணும். அப்போ ஆறாம் இடத்தை நீங்கள் கையில் வச்சு தான் உதவி செய்கிறீங்க. ஆறாம் இடத்துல உள்ள ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உதவி, இன்னொரு விஷயம் கடன் சார்ந்த விஷயங்கள், இன்னொரு விஷயம் நோய் சார்ந்தது, இன்னொரு இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, இன்னொன்று நல்ல வேலை வாய்ப்பு, அடிமை வேலை. அப்போது நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னாச்சுன்னா அவருக்கு இயல்பாகவே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியை சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தில் ஒரு ஒரு நண்பர் பிறந்தார் அப்படின்னாச்சுன்னா அவருக்கு வந்து ஆறாம் அதிபதியை செவ்வாய் பகவான் வர்றாரு, லக்னாதிபதி. அப்போ இவங்களுக்கும் இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவி பண்ணணும், அடுத்தவங்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அது யாருக்கு செய்யணும், எப்படி செய்யணும், செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த தன்மையில் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சு நீங்கள் செய்யும்போது மட்டுமே நீங்கள் சாதிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மன உளைச்சல்களையும், தேவையில்லாத பணம் விரயங்களையும், தேவையில்லாத உடல் உழைப்புகளையும், தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும்.
ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு சம்பவம் எனக்கே நடந்துச்சு. உதவி உதவி பண்ண போய் நான் என்ன எதில் மாட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சுக்க புரியும். ஒரு நபர் வந்து ஒரு முக்கியமான விஐபிக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் உங்கள் வீடியோலாம் எனக்கு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆய்வு பண்ணி சொல்லி அவங்க பிரச்சனையை தீர்த்து கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமாக போகும் சாமி வாங்கன்னு சொல்லி ஒரு நபர் நம்மளை வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாரு. நான் வரலன்னு சொல்லி நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். இருந்தாலும் சரி உதவி தானே கேட்குறாங்க, நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோமே அப்படின்னு சொல்லி நான் போக அங்கே ஒரு ஆறு பேர் சேர்ந்த கும்பல் வந்து நம்மளை உட்கார வச்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா தான் வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்லி அது பிரச்சனையாக மாறி கோர்ட்டு பிரச்சனையாக மாறி அதில் வந்து நான் உயிர் தப்பிச்சு வந்தது தான் பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நான் செஞ்ச உதவி அப்படிங்கிறது வந்து நான் ஏராளமாக செஞ்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போடுறோம், நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க பணம் கொடுத்து பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க, பணம் கொடுக்காம பார்த்து சில பரிகாரம் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல. இதனுடைய புண்ணியத்தின் வெளிப்பாடு, இதற்கு முன் நான் செய்த பூஜையின் வழிபாடு, இது எல்லாமே என்னை காத்து கொண்டு வந்து நிறுத்துச்சு. அந்த நேரத்தில் நான் யோசித்த முடிவு என்ன? யாருக்கு உதவி செய்யணும், ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்போ செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதை தெரிஞ்சு நம்ம செஞ்சால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் ஆழமாக யோசிச்சுக்கிட்டேன். அப்போது இந்த உதவி இது மட்டும்தானே அப்படிங்கிறது இல்லை, சொந்தம் பந்தங்குள்ள பந்த பந்தத்துக்குள்ள உறவுகளுக்குள்ள நிறைய பேருக்கு ஏகப்பட்ட உதவி செஞ்சுருக்கிறேன். இதனால் எனக்கு நடந்தது நடந்தது என்ன? காலங்கள் நேரங்கள் வேஸ்ட், பல வருஷங்கள் எனக்கு வந்து நஷ்டமாக இருக்குது. உதாரணமாக சொல்கிறேன், இதை ஆழமாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடத்தை நீங்கள் கை வச்சு நீங்கள் உதவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கும்போது நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஆறாம் இடம் இயங்க ஆரம்பிக்குது. ஆறாம் இடம் இயங்கும் பொழுது அந்த ஆறாம் அதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் கண்டிப்பாக உண்டு. எனக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இறைவன் சன்னிதானத்தில் போய் ஆறாம் அதிபதி நிற்கிறாரு, அங்கேயே நீசமாகிறார். அப்போ நான் செய்கிற உதவிகள் எல்லாமே வந்து இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இறைவன் சன்னிதானத்தில் வச்சு நான் செய்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சிடறோம். அவங்களுக்கு நம்மளால் கிடைக்கக்கூடிய விஷயங்களை பூரா இறைவன் வந்து நம்ம மகன் வந்து இதை செஞ்சு கொடுக்கானே அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்றான். ஆனால் அதனால் எனக்கு விளைவது என்ன? என்னுடைய இறை அருள் என்று சொல்லக்கூடிய என்னுடைய பாக்கியங்களை ஃபுல்லாக அவங்க அடையிறாங்க. இதனால் எனக்கு நஷ்டங்கள் கஷ்டங்கள் ஏற்படுது. சரி, எனக்கே ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து நீசமாக இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து நான் அசிங்கப்படுகிறேன், அசிங்கப்படுத்தப்படுகிறேன். யாரால்? உறவுகளால். ஏன் உறவுகளால் அந்த அமைப்பு உள்ள வருது? உறவு என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வருது பார்த்தீங்களா? உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு நாலாம் இடம் தான் உறவு என்று சொல்லக்கூடிய ராசி. உறவு, அன்பு, பண்பு, பாசம்னு சொல்கிறோம்ல, இதை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி வந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு ஆறாம் இடமாக வர்ற வர்ற ஸ்தானம் எதுன்னு பா அந்த அந்த ஸ்தானத்துக்கு மூணாம் இடமாக வரும் ஸ்தானம் எதுன்னு பாருங்கள். உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக வரும். இதனால் உங்கள் மனம் பாதிக்கப்படும். சரி, இந்த நாலாம் இடத்துக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஸ்திர லக்கணங்களுக்கு ஸ்திர ராசியில் வர்றவங்களுக்கு வந்து மாரகமாகவே செயல்படும். ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து மாரகமாக செயல்படும். அப்போ நீங்கள் ஒரு அன்பு, பண்பு, பாசம் என்று சொல்லி நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செஞ்சு அது மூலமாக உங்களுடைய சுகத்தை நீங்கள் இழக்கிறீங்க, உங்களுடைய பிரச்சனையை, உங்களுடைய நிம்மதியை நீங்கள் இழக்கிறீங்க. சரி, அதோட போதான்னு பாருங்கள். அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அந்த ஆறாம் இடம் வந்து கர்மஸ்தானமாக வரும். அப்போ உங்களுடைய பாக்கியம் வந்து அவங்களுக்கு வந்து உங்களுடைய உதவி வந்து அவங்களுக்கு பாக்கியமாக மாறுது, உங்களுக்கு அது கர்மமாக மாறுது. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள், அந்த ஆறாம் இடம் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு வந்து அது ஒன்பதாம் இடமாக வேலை செய்யும். ஒன்பதாம் இடம்னா என்ன? அவங்களுக்கு அந்த உதவி பாக்கியமாக மாறும், உங்களுக்கு வந்து தொழில் நஷ்டத்தை நோக்கி நகரும். அப்போ யார் யார் யாருக்கு உதவி செய்யணும், யாருக்கு உதவி செய்யக்கூடாது. சரி, ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்கிறீங்க, உங்களுடைய பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தை கொண்டு போய் நீங்கள் உதவியாக கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள், அந்த உதவி உங்களுக்கு வந்து கடனாக மாறும், கஷ்டமாக மாறும். ஏன்னா அந்த ஆறாம் இடம் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்து எட்டாம் இடமாக வேலை செய்யும். இப்படி அவங்கவுங்க ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போகும், நீங்கள் உதவி பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ட்டு. உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் யாருக்கு உதவி பண்ணணும்னு தெரிஞ்சு பண்ணணும். ஒரு நாள் நீங்கள் உத உதவி பண்ண போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சுட்டி காட்டும், டேய் மகனே நீ சரியான வழியில் போகலை, தவறான வழியில் போகிற, இந்த உதவி உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் வந்து ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு சுட்டி காட்டும். அதையும் தாண்டி செய்யும் பொழுது பிரபஞ்சமே உங்களுக்கு தண்டிக்கும். அந்த நேரத்தில் வந்து ஐயோ நான் இவ்வளோ உதவி பண்ணினேன், ஏன்னா கும்பிட்ட தெய்வம் வரல, நான் வணங்கின பூஜை போட பூசாரி வரலலாம் நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா அங்கே யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து கர்மா, நீங்களே உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். கர்மான்னா என்ன? நம்ம செய்ய செய்கிற செயலில் உருவாகிற செயல், நீங்கள் செய்கிற விஷயம் வந்து கர்மமாக மாறும், கர்மமாக உருவெடுக்கும். அப்போ அதை நீங்கள் தான் அனுபவிச்சு ஆகணும். இது ஏன் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சு தான் மாட்டிக்கிறீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்கறதில்ல. சம்மந்தம் இல்லாமல் ஒரு உதவி பண்ணி தான் நம்ம மாட்டிக்கிட்டு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தோளில் தூக்கி போட்டு, இந்த உறவுக்கு அதை செஞ்சேன் அது சரியில்லை, இந்த உறவுக்கு இதை செஞ்சேன் இது சரியில்லை, இதை உணர்றதுக்கு எனக்கு நாற்பது வருஷம் ஆயிருக்குன்னா பாருங்களேன். கிட்டத்தட்ட உறவுகளுக்குள்ளே வந்து உதவி உதவி உதவின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே போய் எல்லா விஷயத்தையும் செஞ்சு செஞ்சு வாழ்க்கையில் வந்து நிறைய உத நிறைய உறவுகளை இழந்து இதனால் வந்து நம்ம மன மனசங்கடப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த அந்த உற நம்ம செஞ்ச உதவியில் அந்த உறவுகள்லாம் நல்லா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம், உங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள், கொண்டாட்டி பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க ஒரு கேள்வி வரும்ல. அப்போது நல்லா செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆறாம் இடத்தை நீங்கள் கை வைக்கும்போது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனஸ்தானத்துக்கு அது ஐந்தாம் இடமாக வேலை செய்யும். உங்களுடைய தனம் அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும், உங்களுக்கு அந்த தனம் பத்தாமல் போகும்.
வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப நொந் ரொம்ப அடிபட்டு நொந்து நூலாகி என் தாய் முத்தாரம்மன் இதில் தான் வந்து எனக்கு வந்து என் தாயை வந்து நான் பெருமையாக பேசுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்தது பூரா என் தாய் தான். என் அம்மை முத்தாரம்மன் சொல்லாத விஷயத்தை நான் சொல்கிறதே கிடையாது. அவன் அந்த அம்பாள் தான் வந்து இந்தந்த விஷயத்தை செய்யிடா, செஞ்சு அதில் ரெண்டு பேரும் ஒன்றை தூக்கி போட்டு மிதிப்பான், அதில் ரெண்டு அசிங்கப்பட்டு வா, இந்தந்த உறவுக்குள்ளே போ, அவங்க காரி துப்புவாங்க, அதையும் வாங்கிட்டு வா, எல்லாத்தையும் உட்காந்து யோசி, உனக்கு காலங்கள் உனக்கு பிரபஞ்சம் உனக்கு சப்போர்ட் கொடுக்கும், அதோடு சேர்த்து உன் வாழ்க்கை தரத்தை கொண்டு போன்னு சொல்லும்போது நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம் இதுவே. அப்போ ஒரு மனிதன் வந்து யாருக்கு உதவி பண்ண பண்ணக்கூடாது. நல்லா கனெக்ட் பண்ணிங்க. ஆறாம் அதிபதி கெட்டு போனவங்க உதவி பண்ணவே கூடாது. நீச நிலையில் இருக்கிறார் ஆறாம் அதிபதி, உதவி பண்ணக்கூடாது. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி, இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஆறு எட்டு தொடர்பு வரவே கூடாது. பாதகாதிபதி மாரகாதிபதி தொடர்பு கண்டிப்பாக வரக்கூடாது. ஆறு எட்டுனா கூட கடனோட போயிடும், நம்ம என்னச்சிக்க சரி இதோட போயிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி நம்ம உழைச்சி அழைச்சிக்கலாம். பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு போச்சு அப்படின்னு உங்களுடைய மொத்த உங்களுடைய மொத்த உழைப்பையும் அவங்க சக்கையாக உறிஞ்சி எடுத்துட்டு கீழே போட்டுருவாங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எதாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஆழமாக யோசிச்சு செய்யணும். ஏற்கனவே பழமொழி சொல்லுவாங்க, பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கு உண்டான விளக்கத்தை வந்து ஒரே வரை சொல்லி முடிச்சிட்டாங்க அவங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நாற்பது வருஷம் போராட போராட வேண்டியிருக்குது. சரி, அப்போ இதுக்கு என்னதான் வழி? அப்போ நாங்கள் யாருக்கும் உதவியே பண்ணக்கூடாதா? பண்ணுங்கள். ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் தசாபுத்தி நடக்கும் போதும், ஆறாம் அதிபதி சம்பந்த நட்சத்திர காலில் இருந்து ஒரு தசாபுத்தி நடக்கும்போது உங்களுக்கு உதவி பண்ணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். இறைவன் சன்னிதானத்தில் போய் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க, பணிவிடைகளை செய்யுங்க. அதுதான் உங்களை வந்து காத்து நிற்கும், உங்கள் கர்மாவை கழிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆறாம் லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாகி ஒன்பதாம் இடத்துல நீசம், ஒன்பதாம் அதிபதி என் ராசியில் நீசம், ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை. கோவிலில் வந்து நான் நல்லா பணிவிடை செஞ்ச காலத்துக்கு தான், அதனால தான் இன்றைக்கி இந்த ஆண்டவன் வந்து இந்த முத்தாரம் வந்து என்னை இந்த அளவுக்கு என்னை உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. நான் செஞ்ச மனிதர்களுக்கு செஞ்ச உதவியில் எல்லாமே விட்டு விலகிட்டாங்க. இறைவனுக்கு செஞ்ச பணிவிடையில் இறைவன் இன்றைக்கும் என் கூடவே இருக்கிறான். எனக்கு கூடவே இருந்து இத்தனை பேர் போனால் என்னடா நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் என்னை வந்து கை தூக்கி விட்டு கஷ்ட கஷ்டப்பட்ட நேரங்களையும் நஷ்டப்பட்ட நேரங்களையும் கூடவே இருந்து என்னை கையை தூக்கி விட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இதுக்கு மேலேயும் இந்த வே உலகம் லெவலில் என்னை பேசுகிற அளவுக்கு என் தாய் முத்தாரம்மன் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க, இதுலேயே நான் நம்பர் ஒன்னாக வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அந்த அமைப்பும் எனக்கு இருக்குது. அப்போ நான் செஞ்ச பணிவிடைகள் என்ன? இறைவனுக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக பணிவிடை செஞ்சுட்டு இருக்கிறேன். அந்த பணிவிடையின் தாக்கம், அந்த பணிவிடையின் யோகம், என்ன என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அப்படியே என் தாய் எனக்கு அதை நப நகட்டி மேல் நோக்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா முதல்ல தெரிஞ்சு பண்ணுங்கள். தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு ஐயையோ போச்சேன்னு சொல்லி பின்னால் வருத்தப்படுவதை விட முதல்ல தெரிஞ்சு நீங்கள் யோசித்து செய்யுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா நீங்கள் உதவிங்கிறது ஆறாம் இடம், அதை கை வைக்கிறீங்க. அதாவது தேன் கூட்டுக்குள்ள குளவி குளவி கூடு இருக்குல்ல, குளவி கூட்டில் கையை விடுறீங்க.
எப்போ வேணாலும் கொட்டும். அது எந்த குழவி கொட்டும்னு சொல்ல முடியாது. தேன் கூழ் கை விட்ட மாதிரி மொய் மொய் மொயின்னு மொச்சிக்கிட்டே இருக்கும். ஆறாம் இடத்தை தூண்டி விட்டுட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய கஷ்டம். அப்போ ஒருவர் வந்து செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது பார்த்தீங்களா? அதை மட்டும் செஞ்சு செய்கிற விஷயத்த யோசித்து செய்யுங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், பிரச்சனையே வராது. நீங்கள் எந்த உதவி செஞ்சாலும் அது உங்கள் வம்சத்தை காக்க வேண்டும், உங்கள் குழந்தை குட்டிகளை காக்க வேண்டும், உங்கள் வம்சம் ஆலமரமாக வளர வேண்டும். அது மாதிரி உதவியை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. எல்லாருக்கும் நானும் உதவி செய்கிறேன் நானும் உதவி செய்கிறேன்னு செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வாழ்க்கையை இழந்து பல வருஷங்களை இழந்து மன உளைச்சலாகி நஷ்டப்பட்டு நீங்களும் கடன்காரனாகி நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி அப்படிங்கிற விஷய விஷயத்தை யாருக்கு செய்யணும்னு தெரிஞ்சு செய்யுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து எல்லை இல்லாத அளவுக்கு அந்த இறைவன் உங்களை உயர்த்துவான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் உதவி அப்படிங்கிறது தெரிஞ்சு செய்யணும். இதில் வந்து சில பேருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கும், உதவி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போடலாமாப்பான்னு கேட்பீங்க. அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள் நிறையா பேர் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இவங்களுக்கு இதை செஞ்சேன், இதனால் வந்து நான் நான் ஏமாந்து நிற்கிறதுனால நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.